வணக்கம். ஓஷோவோட சிந்தனைகளை அலசுற இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற மூலம் புதிய வரவை ஆறத் தழுவுதல். இதுல சில முக்கியமான கேள்விகள் இருக்கு. அதாவது புதுசா எதையாவது சந்திக்கும் போது நமக்கு ஏன் ஒரு தயக்கம், சில சமயம் பயம் கூட வருது? வாழ்க்கையோட இயல்பு என்ன? நாம செய்யற எல்லாத்துலயும் ஒரு தீவிரம், ஒரு பேஷன் ஏன் முக்கியம்? அப்புறம் இந்த திடீர் ஞானம், படிப்படியான முன்னேற்றம், இதுக்குள்ள தொடர்பு என்ன? இதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். உங்களுக்காக இந்த விஷயங்களை ஆழமா அலசுறோம்.
ஆமா, இந்த பகுதியில ஓஷோ வந்து எப்படி நாம பழகி போன பாதைகளை விட்டுட்டு தெரியாத விஷயங்களை தைரியமா எதிர்கொள்றது, வாழ்க்கையில இருக்கிற முழுமைய ஒப்பீட்டு இல்லாம எப்படி பாக்குறது, நம்ம ஆன்மீக பயணத்துல இருக்கிற வெவ்வேறு கட்டங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது இப்படின்னு நிறைய சிந்திக்க வைக்கிற விஷயங்களை சொல்றாரு.
ம் ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ சரி, முதல் கேள்விக்கே போயிடலாம். மக்கள் ஏன் புதுசான விஷயங்களை ஒரு மாதிரி பயக்கத்தோட பயத்தோட பாக்குறாங்க? அது ஒரு சந்தோஷத்தோட உற்சாகத்தோட வரவேற்க முடியாதா? இதுக்கு மூலம் என்ன சொல்லுது?
ஹம் ஓஷோவோட பார்வையில இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அந்த புதுசுங்கிறது நம்ம கிட்ட இருந்து வர்றதில்ல, நம்ம கண்ட்ரோல்ல இல்ல.
அப்படியா? எங்கிருந்து வருது?
அது வந்து அதற்கு அப்பால் இருந்துன்னு சொல்றாரு, ஃப்ரம் the beyond. அதாவது நம்மளோட கடந்த கால அனுபவங்கள், நம்ம நம்பிக்கைகள், நம்ம நான் நினைச்சு வச்சிருக்கோம்ல, அதுக்கு வெளியிருந்து வருது. அப்போ இந்த புதுசு வரும்போது நம்மளோட மொத்த கடந்த காலமும் நம்மளோட பாதுகாப்பு உணர்வும் எல்லாமே ஒரு மாதிரி கேள்விக்குள்ளாகுது. அதான் பயம்.
ஓ, புரியுது. அப்போ இந்த புதுசான அனுபவம் வரும்போது நம்ம இதுவரைக்கும் இருந்த மாதிரி இருக்க மாட்டோம், ஏதோ ஒன்று மாறிடும்னு பயப்படுறோம். நம்மளோட அந்த கம்ஃபர்ட் ஜோன், நம்ம அகங்காரம், அதுக்கு ஒரு ஆபத்து மாதிரி உணர்றோமா?
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த அகங்காரம்ங்கிறது என்ன? அது வந்து கடந்த கால நினைவுகளோட ஒரு தொகுப்பு தானே. நாம ஒரு குறிப்பிட்ட மாதிரி வாழ்ந்து சிந்திச்சு நமக்குன்னு ஒரு வசதியான அடையாளத்தை உருவாக்கிக்கிறோம்.
ஆமா.
புதுசு வரும்போது அந்த அடையாளம் அது உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாம எங்க போய் நிப்போன்னு தெரியாது. இது ஒரு நிச்சயமற்ற தன்மை. அதான் பயம் தருது. பழையது நமக்கு பழகி போச்சு, ஆனா அது நமக்கு துக்கத்தை தரலாம். புதுசு கொஞ்சம் பயமா இருக்கலாம், ஆனா அது ஆனந்தத்தை தரலாம்.
இந்த ஒரு மாதிரி இழுபறியான நிலையில தைரியம் வேணும்னு சொல்றாரு இல்லையா ஓஷோ, கோழையா இருந்தா வளர முடியாதுன்னு.
ஆமா, அதுக்கு வந்து அசாதாரண தைரியம் தேவைங்கிறாரு. யோசிச்சு பாருங்க, நம்ம கோழையா இருந்தா ஒவ்வொரு புது வாய்ப்பு வரும்போதும் வேண்டாம் இது ரிஸ்க்னு பின்வாங்கிடுவோம்.
ஆமாமல.
அப்ப வளர்ச்சி எப்படி வரும்? நின்னுடும். அப்புறம் நாம என்ன பண்ணுவோம்? உண்மையான உள் வளர்ச்சிக்கு பதிலா வெளியில தேட ஆரம்பிப்போம். பேங்க் பேலன்ஸ், பேரு, புகழ், இப்படி. ஆனா உண்மையா மலரணும்னா அந்த பயத்தை எதிர்கொள்ற தைரியம் ரொம்ப முக்கியம்.
சரி, இந்த புதுசுங்கிறது எங்கிருந்து வருதுன்னு சொன்னீங்க, அதற்கு அப்பால் இருந்துன்னு. மனம்ங்கிறது எப்போதுமே பழையது, கடந்த காலத்துல தானே ஊறி இருக்கு.
ஆமா, ஓஷோ சொல்றது படி அது இருப்பு அல்லது பிரபஞ்சம்னு வச்சுக்கலாமே, அங்கிருந்து வருது. எக்ஸிஸ்டன்ஸ். அது ஒரு கடவுளோட பரிசுன்னு கூட சொல்றாரு. நமக்கு தெரியாத, நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு மூலம் நம்மளோட தொடர்புலயே இருக்கு.
ஓஹோ.
நாம ஒரு தனி தீவு மாதிரி கிடையாது. ஒரு குழந்தை அம்மாவை மறந்தாலும் அம்மா குழந்தைய மறக்க மாட்டாங்க இல்லையா? அது மாதிரி அந்த மூலம் நம்மளோட தொடர்புல தான் இருக்கு.
அதனால தானா நம்ம அதை கவனிக்கலனாலும் இல்ல வரவேற்கலனாலும் கூட அது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு, புது வாய்ப்புகள், சிந்தனைகள்.
மெல்லிய அதிர்வை நம்ம உணர முடியும். தெரியாத ஒரு பாதையில கால் எடுத்து வைக்க தோணும். நம்ம மனம் உடனே என்ன சொல்லும்? ஐயோ, இது பைத்தியக்காரத்தனம்னு சொல்லும்.
சரிதான்.
ஆனா இருப்பு இல்ல கடவுள்னு வச்சுக்கிட்டாலும் அது எப்போதுமே புதுசு. அதனாலதான் கடவுள் இருக்கிறார்னு நிகழ்காலத்துல மட்டும்தான் சொல்ல முடியும். அவருக்கு இறந்த காலமோ எதிர்காலமோ கிடையாது.
அப்போ நம்ம வாழ்க்கையில வர்ற ஒவ்வொரு சின்ன புது விஷயம் கூட ஒரு விதத்துல அந்த மூலத்திலேருந்து வர்ற செய்தி தானே எடுத்துக்கலாமா? அதை ஏத்துக்கிட்டா அதுதான் ஆன்மீகம்.
ஓ, அப்படிதான் சொல்றாரு. அதை ஏத்துக்கிட்டா நீங்க மதவாதி, நிராகரிச்சா மதமற்றவர்னு ஒருபடி மேலேயே போறாரு. அந்த புதுசை ஏத்துக்க நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கணும், கொஞ்சம் மனச திறந்து வைக்கணும்.
ஓ, இதுதான் தியான பிரார்த்தனையோட அர்த்தமா? திறந்த மனதோட ஆம் சொல்றது?
ஆமா, உள்ளே வான்னு சொல்றது. அந்த புதுசு சில சமயம் நமக்கு கஷ்டம் தந்தா கூட அத ரொம்ப சந்தோஷமா வரவேற்கணுங்கிறாரு. ஏன்னா தவறுகள் மூலமா தானே பாத்துக்கிறோம், சவால்கள் மூலமா தானே வளர்றோம்.
ஆமா, ஆனா இந்த தன்னிச்சையா செயல்படுறது பத்தியும் சொல்றாரு. கடந்த கால முடிவுகள் இல்லாம அந்தந்த கணமே தீர்மானிக்கட்டும்னு சொல்றது, அது எப்படி?
அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நம்மளோட கடந்த கால விருப்பங்கள், திட்டங்கள் அதோட உந்துதல் இல்லாம செயல்படணும். ஸ்பான்டேனியஸா இருக்கணும்.
தன்னிச்சையா? ஆமா, அந்தந்த நிமிஷம் என்ன தேவையோ அதை செய்யணும். நம்ம பழைய முடிவுகளை அது மேல திணிக்க கூடாது. ஏன்னா அப்படி செஞ்சா அந்த முடிவு கடந்த காலத்திலிருந்து வர்றதுனால அது புதுசா அழிச்சிடும். இப்படி ஒவ்வொரு கணமும் நாம புதுசா இருந்தா பழைய விஷயங்கள் நம்மள ஒட்டிக்காது.
இது புத்தர் வந்து கணங்கணமா வாழ்றாருன்னு சொல்ற மாதிரி இருக்கே. கடல்ல ஒரு அலை வருது, ஆடுது, மறையுது, மறுபடியும் வருது.
அதேதான் புத்த உணர்வுங்கிறது அப்படிப்பட்டதுதான். அது வருது, செயல்படுது, பதிலளிக்குது, அப்புறம் போயிடுது. ரெண்டு கணங்களுக்கு நடுவுல ஒரு இடைவெளி இருக்கு, ஒரு வெற்றிடம். அந்த வெற்றிடம் தான் ஒருத்தரை புத்துணர்ச்சியோட வைக்குது. இது வந்து கடந்த காலத்திலிருந்து வர்ற ரியாக்ஷன் இல்ல, நிகழ்காலத்துக்கான ரெஸ்பான்ஸ்.
சரி சரி. அப்போ இந்த நான், நம்ம ஈகோ, அது வெறும் கடந்த கால நினைவுதான்னு புரிஞ்சுக்கிட்டா, நாம அது இல்ல, நம்ம கான்ஷியஸ்னஸ், உணர்வு நிலைன்னு தெரிஞ்சுக்கிட்டா இந்த புதுசு ஏத்துக்கிறது சுலபமாயிடுமா? நிச்சயமா. நினைவுங்கிறது ஒரு கருவி, ஒரு பயோ கம்ப்யூட்டர் மாதிரி. அது யூஸ்ஃபுல் தான், ஆனா நீங்க அது கிடையாது. நீங்க அதை பயன்படுத்துற உணர்வு நிலை.
ம்.
இந்த அகங்காரம்ங்கிறது அது ஒரு செயற்கையான விஷயம். அதனால அதுக்கு எப்போதுமே ஒரு மரண பயம் இருக்கும். புதுசா ஏதாச்சும் உள்ள வந்தா நாம செதறிடுவோமோ அழிஞ்சிடுவோமோன்னு அது பயப்படும். அதனாலதான் நம்ம தயங்குறோம்.
ஓ, அப்ப அகங்காரத்தோட நம்மள அடையாளப்படுத்திக்காம இருந்தா
இருந்தா அது வாழ்ந்தா என்ன செத்தா என்னன்னு நமக்கு கவலை இருக்காது. ஓஷோ சொல்றாரு, அகங்காரத்துல இறங்குறது தான் இருப்புல கடவுள்ல பிறக்கிறது. அந்த புதுசுங்கிறது கடவுள்கிட்டேந்து வர்ற தூதுவர் மாதிரி. பயம் இருந்தாலும் பரவாயில்ல, அதோட சேர்ந்து போங்க, வாழ்க்கை இன்னும் வளமாகுங்கிறாரு.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, இது புதுசா எதிர்கொள்றத பத்தி. அடுத்ததா ஒரு சுவாரஸ்யமான விஷயத்துக்கு வருவோம். வாழ்க்கை சரியானது, பெர்ஃபெக்ட் அப்படின்னு ஓஷோ சொல்றாரு. அதோட அர்த்தம் என்ன? கேட்கவே கொஞ்சம் உலகத்துல எவ்ளோ குறைகள் இருக்கு.
ஆமா, இது ஒரு நல்ல கேள்வி. ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, நம்ம மனசுல சரியானதுன்னா இப்படிதான் இருக்கணும்னு சில ஐடியாஸ் இருக்கு. வாழ்க்கை அந்த ஐடியாக்கு பொருந்தி போகாதப்போ நாம் அத குறை உள்ளதுன்னு சொல்றோம்.
சரி.
ஆனா ஓஷோ வந்து வாழ்க்கை சரியானதுன்னு சொல்றப்போ அது அவரோட ஏதோ ஒரு ஐடியாக்கு பொருந்ததுன்னு அர்த்தம் இல்ல. அவருக்கு அப்படி எந்த ஐடியாவும் கிடையாது. அவர் என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கைய வேற எது கூடயும் ஒப்பிட முடியாது. அதனால அது எப்படியோ அப்படியே அது சரியானது, அது முழுமையானது.
ஓ, அந்த கூன் விழுந்த மனிதனோட கதை ஞாபகம் வருது. ஒரு சூஃபி ஞானி வந்து வாழ்க்கை சரியானதுன்னதும் அந்த கூணம் என்னைய பாருங்க, நான் இருக்கும்போது எப்படி வாழ்க்கை சரியா இருக்கும்னு கேட்டானாமே.
ஆமா, அதுக்கு அந்த சூஃபி சொன்னாராம், நான் பார்த்த வரைக்கும் நீதாயா இருக்கிறதுலே ரொம்ப சரியான கூணம் அப்படின்னாராம்.
ஆஹா.
அதான் விஷயம். வாழ்க்கைய வந்து அது இப்படிதான் இருக்கணும்னு ஒரு முன்முடிவு இல்லாம, தீர்ப்பு சொல்லாம, ஒப்பிடாம அப்படியே பார்த்தா எல்லாமே சரியாதான் தெரியும். ஒரு குறைபாடு கூட அது அதோட விதத்துல சரியாதான் இருக்கு. இந்த ஒப்பீட்டை விட்டாலே பாதி துக்கம் போயிடும்.
அப்போ ஒரு குழந்தை எப்படி உலகத்தை ஆச்சரியமா பார்க்குமோ அப்படி பார்க்க சொல்றீங்களா? மேகம் வந்தாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, எல்லாமே ஓகே அப்படிங்கிற மாதிரி.
அதேதான். வாழ்க்கைங்கிறது ஒரு ஆசீர்வாதம், அதோட ஓட்டத்தோட இணக்கமா இருக்கிறது. அதுவே ஒரு பிரார்த்தனை மாதிரி. இங்க நாம அடைய வேண்டிய இலக்குன்னு எதுவுமே இல்ல. ஏற்கனவே இருக்கிற ஒன்ன நாம அங்கீகரிக்கணும், ரெக்கக்னைஸ் பண்ணணும், அவ்வளவுதான். இதுக்கு எப்படின்னு ஒரு கேள்வியே கிடையாது. ஏன்னா அது ஏற்கனவே அப்படிதான் இருக்கு.
ஓ, இது உணர்தல் ரியலைசேஷன் இல்ல, அங்கீகாரம் ரெகக்னிஷன் சொல்லும்போ சொல்றது இதுதானா? நம்ம ஆழத்துல நாம ஏற்கனவே அதுவா தான் இருக்கோங்கிறதால.
ரொம்ப சரியா பிடிச்சீங்க. எப்படின்னு கேட்டாலே நாம என்ன நினைக்கிறோம்? நாம ஏதோ செய்யணும், ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணணும், ஒரு டெக்னிக் கத்துக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா ஓஷோ என்ன சொல்றாரு? எந்த முறையும் பாதையும் நுட்பமும் தேவையில்லை. நாம அமைதியா செயலற்ற ஒரு நிலைக்குள்ள விழணும். Fall into it.
விழுவதா?
ஆமா, இது ஒரு டெக்னிக் இல்ல, இது ஒரு என்ன சொல்றது, ஒரு நாக், ஒரு பக்குவம்.
செஞ்சு பார்க்க பார்க்கத்தான் அது வரும்.
இந்த செயலற்ற தன்மை அப்புறம் பெண்மை குணம் பத்தியும் சொல்றாரு. அது எப்படி இது கூட சேருது?
ஆமா, செயலற்ற திறந்த ரிசெப்டிவ் நிலையில இருங்க. உங்களோட செயலற்ற தன்மையில, உங்களோட ஏற்பு தன்மையில தான் கடவுள் இல்ல இருப்பு உங்களை வந்து தொடுதுங்கிறாரு. அதனால தான் புத்தர், கிருஷ்ணர் மாதிரி ஞானிகளோட உருவங்களை பார்த்தா கூட அதுல ஒரு பெண்மை தன்மை தெரியும்.
ஆமா, கவனிச்சிருக்கேன்.
அது அவங்களோட உள்தன்மையான அந்த ஏற்புத்தன்மையை காட்டுது. நாம எதையாவது அடையணும்னு முயற்சி பண்ணும்போது ரொம்ப அக்ரெசிவா இருக்கும். ஆனா எதுவும் செய்யாம சும்மா திறந்த மனசோட இருக்கும்போது நாம ஏற்பவர்களா இருக்கோம். கடவுளை ஜெயிக்க முடியாது, அவர் நம்மள ஜெயிக்க நம்ம அனுமதிக்கத்தான் முடியும்.
சரி, இந்த ஏற்புத்தன்மை, அமைதி பத்தி பேசிட்டு திடீர்னு ஓஷோ இன்னொரு பக்கம் தீவிரமான ஈடுபாடு, பேஷன் பத்தியும் ரொம்ப ஜோரா பேசுறாரே. தியானம் மாதிரி அமைதியான விஷயத்துக்கு கூட பேஷன் தேவையா?
இது பார்க்க முரணா தெரியலாம். ஆனா ஓஷோவை பொறுத்த வரைக்கும் தியானம் உணர்ச்சி பூர்வமா ஒரு பேரார்வத்தோட இருக்கணுங்கிறது தான் அது இருக்க வேண்டிய வழிங்கிறாரு.
அப்படியா?
ஆமா, ஏன்னா பேரார்வம்ங்கிறது என்ன? அது ஆற்றல், சக்தி, நெருப்பு, உயிர். எந்த தீவிரமும் இல்லாம சும்மா கடமைக்கு தியானம் செஞ்சா இல்ல பிரார்த்தனை பண்ணா அதுல ஒன்னும் நடக்காது. உயிரே இல்லாத மாயிராயிடும். இதயத்துல அன்பு இல்லாம வெறும் வார்த்தைகளை வச்சு பிரார்த்தனை பண்றதுல என்ன அர்த்தம் இருக்கு?
அப்போ கடவுளுக்கும் நமக்கும் நடுவுல ஒரு பாலம் மாதிரி இருக்கிறது அந்த தீவிரம் தானா? தாகம் மாதிரி?
அதேதான். தாகம், பசி அப்படி வச்சுக்கலாம். நீங்க எவ்வளவு தாகமா இருக்கீங்களோ அவ்வளவு தூரம் சாத்தியம் இருக்கு. உங்க முழு உடம்பும் மனசும் அந்த தேடலோட பேர் ஆர்வத்துல பற்றி எரியணும். அந்த நூறு டிகிரி தீவிரத்துல தான் ஏதோ ஒண்ணு நடக்குங்கிறாரு. மந்தமா இருக்காதீங்க, லுக் வாமா இருக்காதீங்கன்னு சொல்றாரு.
மந்தமா? ஆமா, நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்கல்ல.
ஆமா, இதுவும் இல்லாம அதுவும் இல்லாம ஒரு மாதிரி சராசரியா. அந்த சராசரிக்கு மேல போனோம்னா ஒரு பேர் ஆர்வத்தோட வாழ்க்கைய வாழுங்கங்கிறாரு. நீங்க எதை செஞ்சாலும் சரி, அதை முழு தீவிரத்தோட செய்யுங்க.
எதை செஞ்சாலும்.
ஆமா, பாட்டு பாடுனா அதுல உங்க மொத்த பேரார்வமும் இருக்கணும். ஒருத்தரை நேசிச்சா முழு பேரார்வத்தோட நேசிக்கணும். ஓவியம் வரைஞ்சா அதுல மூழ்கி வரையணும். தியானம் செஞ்சா முழு மனசோட முழு தீவிரத்தோட செய்யணும்.
சரி.
எதுல உங்களோட முழு பேரார்வமும் இருக்கோ அதுவே தியானமாயிடுது. அப்போ நீங்க கடவுளோட பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ள ஆரம்பிக்கிறீங்க. முழு பேரார்வத்தோட நீங்க டான்ஸ் ஆடும்போது, அந்த ஆடுறவர் மறைஞ்சு ஆட்டம் மட்டும்தான் இருக்கும்போது அதுதான் தியானம். வேற தியானமே தேவையில்ல.
அந்த நிலையில ஏன் தொடர்பு ஏற்படுது? அந்த தீவிரத்துல அகங்காரம் கரைஞ்சு போறதாலயா?
மிகச்சரியா சொன்னீங்க. அகங்காரம் வந்து அந்த சராசரி மந்தமான மனநிலையில தான் உயிர் வாழ முடியும். பேரார்வம் அதிகமா இருக்கும்போது அந்த நான்கிற உணர்வு கரைய ஆரம்பிக்குது. அப்போ அந்த பேரார்வமே கருணையா, இரக்கமா, கம்பேஷனா மாறுதுங்கிறாரு ஓஷோ.
ஓ.
பேரார்வத்திலிருந்து இரக்கத்துக்கு ஒரு குவாண்டம் லீப் மாதிரி.
ஆமா, ஒரு குவாண்டம் பாய்ச்சல். ஆனா அது எப்ப நடக்கும்னா நீங்க நூறு டிகிரில கொதிக்கும் போது தான் நடக்கும்.
சரி, இந்த உள் வளர்ச்சி, அகங்காரம் கரையிறது பத்தியெல்லாம் பேசிட்டு இருக்கோம். ஆன்மீக பாதையில சில நிலைகள் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, புத்தர், போதிசத்துவர் அப்படின்னு. அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
ம் ஓஷோ வந்து மூணு முக்கியமான நிலைகளை பத்தி பேசுறாரு. முதல் நிலை, அது சாதாரண மனித மனம். நாம இந்த உலகத்தோட இந்த கரைன்னு சொல்லலாம். இதோட ரொம்ப ஆழமா பிணைஞ்சிருக்கோம்.
சரி.
மறுகரை, அதாவது விடுதலை, ஞானம், அதெல்லாம் ஒரு கற்பனை மாதிரி தெரியுது. இந்த உலக பற்றுதல்கள்ல இருந்து விடுபடுறது தான் முதல் பெரிய சவால்.
இந்த நிலையில இருக்கும்போது நான் மத்தவங்களுக்கு உதவ போறேன்னு சொல்லி இங்கேயே தங்கிடுறது ஒரு பொறி மாதிரி அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, அது அகங்காரத்தோட ஒரு தந்திரமான விளையாட்டு. நான் பாரு எவ்வளவு கருணையோட இருக்கேன், மத்தவங்களுக்காக நான் இன்னும் போகாம இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்றது. உலக பற்ற நியாயப்படுத்துற ஒரு வழியா இருக்கலாம். அதனால முதல்ல இந்த கரையிலிருந்து, அதோட பிடிப்புகள்ல இருந்து முழுசா விடுபடணும். நம்ம வேர்களை அறுக்கணும்.
சரி, அது முதல் நிலை. ரெண்டாவது நிலை போதிசத்துவர் நிலைன்னு சொல்லுங்களே.
போதிசத்வருங்கிறவர் இந்த கரையிலிருந்து விடுபட்டவர். அவருக்கு இந்த உலகத்துல வேர்கள் கிடையாது. அவர் மறுகரைக்கு போக தயாரா இருக்காரு. ஆனா கருணைனால மத்தவங்களுக்கு உதவணுங்கிறதுக்காக இன்னும் கொஞ்ச காலம் இங்க தங்குறாரு.
ஓ.
யோசிச்சு பாருங்க, இந்த கரையிலிருந்து விடுபடுறதே கஷ்டம்னா எந்த பிடிப்பும் இல்லாம, அகங்காரம் இல்லாம இந்த நிலையில தங்குறது இன்னும் கஷ்டம். ஏன்னா இங்க பத்திக்கிறதுக்கே எதுவும் இல்ல. ஆனா நீங்க முழுசா அகங்காரம் இல்லாம, வேர்கள் இல்லாம ஆனதுக்கு அப்புறம்தான் உங்களால உண்மையாவே மத்தவங்களுக்கு உதவ முடியும். அப்போதான் புத்தர் சொல்ற மாதிரி திரும்பி வா, மத்தவங்களுக்கு உதவுங்கிறதெல்லாம் அர்த்தமுள்ளதா இருக்கும். அப்போதான் உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு உண்மையான வைரங்கள் இருக்கும்.
அப்போ மூன்றாவது நிலை புத்தர் நிலை. அவர் மறுகரையை அடைந்தவர்.
ஆமா, அவர் முழுமையா விடுதலை அடைஞ்சிட்டாரு. மறுகரையில இருந்துகிட்டே இந்த கரைக்கு உதவி செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான கடினமான ஒரு விஷயம். ஒவ்வொரு போதிசத்துவம் வரும் கடைசியில புத்தர் ஆயிடுவாங்க. அவங்க ரொம்ப காலம் இங்கேயே ஒட்டிக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு கட்டத்துல அவங்க மறுகரைக்கு போய்தான் ஆகணும். அதிகபட்சம் ஒரு பிறவி காலம், அது வரைக்கும் தாமதிக்கலாம், அப்புறம் போகணும்.
அர்ஹத்துன்னு ஒருத்தரை பத்தியும் சொன்னீங்க.
ஆமா, அர்ஹத்துங்கிறவரு பற்றெல்லாம் போயி அகங்காரம் அழிஞ்ச அடுத்த கணமே மறுகரைக்கு போயிடுறவர். அவர் மத்தவங்கள பத்தி கவலைப்பட மாட்டார். அவரோட விடுதலை மட்டும்தான் அவருக்கு முக்கியம். போதிசத்துவம் கிட்டத்தட்ட அர்ஹத் நிலையில தான் இருக்காரு. ஆனா கருணை காரணமா தாமதிக்கிறாரு.
ஓஹோ.
அதனால அவர் என்ன பண்றாரு, மத்தவங்களுக்கு எப்படி உதவுறதுங்கிற கலைய கத்துக்கிறாரு. அதனால அவர் புத்தரான பிறகும் கூட அந்த பயிற்சி காரணமா தொடர்ந்து உதவி செய்ய முடியும். ஆனா அர்ஹத் மறுகரையில புத்தரானாலும் அவர் உதவி செய்யறதுக்கான வழிகளை கத்துக்கல.
அதனால அவரால் அப்படி உதவ முடியாது.
இது நுட்பமான வேறுபாடு. சரி, கடைசியா ஒரு கேள்வி. ஞானம், என்லைட்டன்மெண்ட், அது ஒரு மின்னல் மாதிரி திடீர்னு வர்றதுன்னு சொல்றீங்க.
ஆனா அதே சமயம் ஒருத்தர் கொஞ்சம் கொஞ்சமா மனநிறைவு அடையிற மாதிரி உணர்றாருன்னு சொல்றீங்க. இது ரெண்டும் எப்படி பொருந்தும்?
ஞானம்ங்கிறது எப்போதுமே ஒரு மின்னல் வெட்டு மாதிரி தான், ஒரு திடீர் நிகழ்வு. ஓஷோ தான் சொல்றாரு. அது படிப்படியா வர முடியாது. ஏன்னா அதை துண்டு துண்டா பிரிக்க முடியாது. நீங்க பாதி ஞானம் அடைய முடியாது.
அப்போ இந்த மெதுவா மனநிறைவு வர்ற மாதிரி இருக்குதே, அது என்ன? அது பொய்யா?
அது பொய் இல்ல, அது ஞானம் இல்ல. ஆனா ஞானம் நிகழ்றதுக்கான தேவையான அந்த தளம், த கிரவுண்ட், அது தயாராகிறது.
ஓ, நிலத்தை தயார் பண்ற மாதிரி. கரெக்ட். ஒரு செடி வளரணும்னா நிலத்தை பண்படுத்தணும்ல, அந்த மாதிரி அந்த தளத்தை வந்து படிப்படியா தயார் செய்யலாம். உண்மையில படிப்படியா தான் தயார் செய்யணும். அந்த தளம் தயாராகிறதுக்கு சில சமயம் பல பிறவிகள் கூட ஆகலாம். ஆனா அந்த தளம் முழுசா தயாரானதும் ஞானம்ங்கிறது ஒரு திடீர் வெடிப்பு மாதிரி நிகழும்.
சரி சரி.
அதனால நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மனநிறைவு அடையிற மாதிரி உணர்ந்தீங்கன்னா பயப்படாதீங்க. அது நல்லது. நீங்க சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கீங்க. இன்னும் இன்னும் மனநிறைவா உணருங்க. நீங்க முழுமையா தயாரான அன்னைக்கு அந்த மின்னல் வெடிப்பு நிகழும்.
ஆக இன்னைக்கு நாம ஓஷோவோட சிந்தனைகள் மூலமா புதுசான விஷயங்களை எதிர்கொள்றதுக்கு தேவைப்படுற தைரியம், வாழ்க்கையோட இயல்பான முழுமையை ஒப்பீடு இல்லாம பார்க்கறது, நம்ம செயல்கள்ல இருக்க வேண்டிய அந்த தீவிரமான பேரார்வத்தோட சக்தி, அப்புறம் அகங்காரத்தை தாண்டி ஆன்மீக பாதையில போறதோட நிலைகள், கடைசியா ஞானத்தோட அந்த திடீர்த்தன்மை, இப்படி நிறைய ஆழமான கருத்துக்களை பார்த்தோம்.
ம் நிச்சயமா. இந்த உரையாடல் வந்து நீங்க உங்க சொந்த அனுபவங்களை கொஞ்சம் திரும்பி பார்க்க வைக்கும் நம்புறோம். குறிப்பா மாற்றங்களை நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க, மனநிறைவை நோக்கிய உங்களோட பயணம் எப்படி இருக்கு, நீங்க செய்யற விஷயங்கள்ல எந்த அளவுக்கு தீவிரம் இருக்கு, இதையெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
இங்க ஒரு இறுதி சிந்தனை உங்களுக்காக. ஓஷோ சொல்ற மாதிரி புதுசுங்கிறது எப்போதுமே நமக்கு வெளியிலிருந்து தான் வருதுன்னா, நம்ம கடந்த காலத்தோட பாதிப்பே இல்லாம தன்னிச்சையா செயல்படுறதுங்கிறது நடைமுறையில எப்படி சாத்தியமாகும்? அதே சமயம் ஞானம் வர்றதுக்கு முன்னாடி அந்த தளம் படிப்படியா தயாராகணும்னா அந்த தயாரிப்பே ஒரு வகையில பழையதோட, அதாவது நம்ம கடந்த கால முயற்சியோட ஒரு பகுதியாகிவிடாதா?
அல்லது இதையும் யோசிச்சு பாருங்களேன், நம்ம உணர்வு நிலைங்கிறது நம்ம நினைவுகளோட தொகுப்புல இருந்து வேறானதுன்னா, புத்தர் மறைஞ்சிடுறாருன்னு சொன்னமே, அந்த எண்ணங்களுக்கு நடுவுல இருக்கிற இடைவெளியில, அந்த வெற்றிடத்துல நீங்க எங்க இருக்கீங்க, அந்த நிலையில என்ன நடக்குது, இந்த மாதிரி கேள்விகள் உங்க சிந்தனையை தூண்டட்டும்.
இந்த ஆழமான பார்வை உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். நன்றி.